FIITJEE பயிற்சி மைய தலைவர் இயக்குநர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், FIITJEE மைய தலைவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இது குறித்தான முழு விவரம் என்ன?
வணக்கம். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய FIITJEE தனியார் மையம் பெற்றோர்களிடத்தை பணத்தை வசூலித்து ஏமாற்றியதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில் திடீரென மையத்தை அந்த மையத்தை மூடியதால் பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து தமிழ்நாடு மற்றும் கேரளா FIITJEE தனியார் பயிற்சி மையத்தின் தலைவர் அங்கூர் ஜெயின் மற்றும் இயக்குநர்கள் மீது கீழ்ப்பாக்கம் தனியார் மைய கிளை மீதும் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட பெற்றோர்களும் கிட்டத்தட்ட நான்கு கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் செய்து மோசடி மோசடி செய்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டதாக சென்னை கா சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். தனியார் பள்ளிகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு ஒருங்கிணைந்த பயிற்சி என்ற அடிப்படையில் பெற்றோர்களிடம் லட்சக்கணக்கில் வசூல் செய்து மோசடி செய்திருப்பதாகவும், நாடு முழுவதும் FIITJEE தனியார் பயிற்சி மையங்கள் சில இடங்களில் திடீரென மூடியதால் இந்த சர்ச்சை கிளம்பியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. டெல்லியில் தனியார் பயிற்சி மைய தலைமையகத்தில் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டதால் ஆசிரியர்களுக்கு பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் திடீரென மூடப்பட்டதாக தெரிய வந்திருக்கிறது. தமிழகத்தில் சென்னை மற்றும் கோயம்புத்தூரில் ஆறு மையங்கள் செயல்பட்டு வருவதாக தற்போது தகவலான வெளியே வெளியாகிருக்கிறது. தற்போது இந்த மையங்கள் மூடப்பட்டதை அடுத்து இந்த பெற்றோர்கள் குற்ற குற்றச்சாட்டை அடுத்து இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருப்பதாக சென்னை போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.